பேர் வந்து ரோஹித்து, ஊர் வந்து நேபாள், காட்மண்டு. ஆக்சுவலி எனக்கு ஃபேமிலி வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்பா உடம்பு சரியில்லை, அப்பா போயிடுச்சு, அப்பா டெத் ஆயிடுச்சு. அம்மா வந்து அம்மா வந்து நெக்ஸ்ட் மேரேஜ் பண்ணிட்டேன். இதே தான் எனக்கு யாருமே இல்லை பக்கத்தில். ஃபேமிலி சுச்சுவேஷன் சொல்லணும்னா எனக்கு வேறு மாதிரி ஃபீல் ஆகும். நான் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு அம்மாவோட சிஸ்டர் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீங்கள் இங்கே வாங்க சென்னையில், சென்னையில் சலூனில் ஒர்க் பண்ணிக்கோ, நல்லா இருக்கும். நேபாளில் வந்து வேறு மாதிரி ஒர்க் இருக்குது, நேபாளில் சென்னையில் வேறு மாதிரி ஒர்க் இருக்குது, நீங்கள் வாங்க, ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் ட்ரை பண்ணிக்கோ, எப்படி இருக்குது சென்னை பார்க்கலாம், உங்களுக்கு செட் ஆகும், நீங்கள் ஸ்டே பண்ணிக்கோ, அதான் ஓகே போகலாம் எப்படி எப்படி சொல்லி. சப்போர்ட்டில் யாருமே இல்லை. என்ன பண்ணும், என்ன பண்ண முடியும், எனக்கு ஹேண்ட்ஸ் இருக்கே, கை இருக்கே, என்ன என்ன பண்ணும், எனக்கு ஃபீல் இதே மாதிரி ஆயிடுச்சு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இதே தான் நான் சலூன் ஃபீல்டில் போயிடுச்சு.
சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பாவோட சேர்ந்து இல்லை. ஸோ அந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு இங்கே வந்து சாப்பாட்டுக்கு கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்த்து தான் அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டான்.
அவர் கூப்பிட்டேன், நான் வந்துட்டேன் இங்கே சென்னையில். நான் பார்த்தேன் ஃபஸ்ட் எப்படி இருக்கே. ஃபஸ்ட்டில் ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி சாப்பாடு வந்து வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கே, லாங்குவேஜ் ப்ராப்ளம் எப்படி எப்படி ஆயிடுச்சு. பட் ஸ்லோலி ஸ்லோலி செட் ஆயிடுச்சு.
ஹாஸ்டல்ஸில் ஸ்டே பண்ணும்போது அவங்க வேறு மாதிரி டிஷ் பண்ணுவாங்க, நம்ம வேறு மாதிரி டிஷ் பண்ணுவோம். இப்போ மீன் குழம்பு நான் பண்ணுவேன்னா, நான் வந்து இன்றைக்கி வச்சுட்டு மறுநாளும் சாப்பிடுவேன். அவங்களுக்கு அது புதுசாக இருக்கும், அவங்க ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. நேபாளிஸ் மொதல் அவங்கெல்லாம் அப்படி சாப்பிடணும்னு நினைப்பாங்களா. நான் மறுநாள் சாப்பிடணுன்னு, ஐயோ நேற்று வச்ச குழம்பா எதுக்கு சாப்பிட்ற, ஏ மீன் குழம்போட அருமை தெரியுமா உனக்கு, நாளைக்கு சாப்பிட்டா தான் அது நல்லாயிருக்கும், டேஸ்ட் பண்ணணும். அவங்க நோ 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 அப்படின்றாங்க. இப்போ எங்கள் நேட்டிவ் சைட்லாம் கொஞ்சம் கிராமமாக இருக்கும். அதனால எல்லாரும் பியூட்டிஷியன்னா அவங்க தப்பானவங்க, ஸோ அந்த மாதிரி ஒரு தாட்டில் இருக்கும். பியூட்டிஷியன்னா இன்னமும் இப்போ தான் சேஞ்ச் ஆகிக்கிட்டு வருது. ஆனால் ஃபஸ்ட்டு அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பிரபலமாக ஆக எல்லாம் அந்த ஒரு தாட் இல்லாமல் நார்மலாகிட்டாங்க.
அங்கே மசாஜ் லேர்ன் பண்ணிட்டேன், பெடிக்கல் மெடிக்கல் லேர்ன் பண்ணிட்டேன், ஸ்லோவாக ஹேர் கட் லேர்ன் பண்ணிட்டேன். இப்போ ஏன்னா மென்ஸ் ஸ்டைலிஸ்ட் தான்.
நார்த் இந்தியனுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஊர் விட்டு வந்தனால எந்த ஒரு திங்ஸும் கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்து இங்கே நல்லா பத்திரமா பார்த்துப்போம்.
அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி மிங்கிள் ஆகிடுவாங்க நம்ம கூட போக போக.
அதுவும் இல்லாமல் அவங்களோட இன்கமும் அங்கே எதுவும் பெருசாக கிடையாது. பெரிய கம்பெனிஸோ இல்லை அங்கே நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சென்னையை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் சம்பாதிக்கலாங்கிற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஸோ வந்தாரே வாழ வைக்கிறோம் அப்படி யோசிச்சு எல்லாருமே வர ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே சென்னையில் நிறைய ஒர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் வராங்க.
எல்லாருமே க்ளோஸ் இருக்கு சலூனில். ஸ்டாஃப் இதே மாதிரி இல்லை, இது ஏன் எப்படி பண்ணுற எப்படி பண்ணுற இந்த மாதிரி இங்கே இல்லை. இங்கே ஃபுல்லாக ஸ்டாஃப்ஸ் நல்லா க்ளோஸ் தான், ஃப்ரெண்ட்லி எல்லாருமே, மேனேஜர் சேர்த்து.
நாங்கள் எங்களோட சலூன் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு பெரிய ஃபேமிலி மாதிரி. எங்ககிட்ட ஒரு ரெண்டே ரெண்டு தமிழ் பசங்க தான் இருக்காங்க, மற்றவங்க எல்லாமே நார்த் ஈஸ்ட் தான். ஸோ நாங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி தான். எவ்ரி வீக் நாங்கள் வெளியில் போகிறதும் சரி, அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் எங்களுக்கு சார் வந்து எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகிறதும் சரி, எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் சார். நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் இருக்கோம். அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நம்ம தானே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கோம் சார்.
லீவ் கேட்டால் கொடுப்பாங்க. கரெக்டாக டைமில் சேலரி வந்துக்கும். ஓனர் வந்து சூப்பராக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
இங்கே வந்து சேல்ரிஸ் மொத கொண்டு ஃபுல்லுமே நீங்கள் டெல்லி போனாலும் உங்களுக்கு அந்த சேல்ரி கெ கிடைக்காது. ஸோ இந்த சென்னையில் மட்டும்தான் அவ்வளோ சேல்ரிஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால எல்லாருமே சென்னை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃபுட்டும் சரி, கொஞ்சம் சேஃப்டிஸ்லேயும் சரி, டெல்லி விட மும்பை இதை விட நம்மளோட சென்னை சேஃப்டி நல்லாயிருக்கு. ஸோ சேஃப்டி ப்ளஸ் மணி, இதுக்காண்டி தான் எல்லாருமே இங்கே வராங்க.
ஆக்சுவலி நார்த் சைட்டில் வந்து விமன் சேஃப்டி கிடையாது. ஆக்சுவலி நார்த் சைட்டில் ரேப் வந்து ஜாஸ்தி இருக்கு, டார்ச்சர் ஜாஸ்தி இருக்கு, பாய்ஸ் டார்ச்சர். அண்டு சென்னையில் வந்து வாமன் சேஃப்டி சூப்பராக இருக்கும். நான் பார்த்தேன் டிஃப்ரென்ஸ், நான் பார்த்தேன்.
அவங்க சைடில் இருக்கிறவங்களுக்கு வெளியில் போய் வேலைக்கு போகணுன்னு டிசைட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மைண்டில் வர்றது சென்னையாக தான் இருக்குது. சென்னை தான் அவங்களுக்கு தெரியும், ஹைதராபாடோ இல்லை ஆந்திர பிரதேஷ் சைடோ அவங்களுக்கு தெரியாது. இங்கே வந்துட்டு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் அவங்க அந்த சைடு மூவ் ஆகுறவங்களும் இருக்காங்க.
முன்னாடி அஷ்மிதான்னு இங்கே ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. அவள் ஃபேமிலி சுச்சுவேஷனால் ஃபஸ்ட்டு ஹவுஸ் கீப்பிங் வேலை பண்ணிட்டு இருந்தா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில். அங்கே ஒரு பார்லர் இருந்துட்டு அதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் சலூனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் ஆனோடனே அவங்க வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அவங்க அசாம்காரங்க.
இங்கே சென்னையில் எப்படி இருக்கே, டோசா, இட்லி, பொங்கல், போண்டா இது மாதிரி இருக்கும். செட் ஆகலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம், பட் இப்போ எனக்கு ஓகே தான், செட் ஆயிடுச்சு ஃபுல்லாக. எனக்கு ஃபேவரட் ஃபுட்டு வந்து sambar rice, curd rice and dosa. But favourite வந்து சாம்பார் ரைஸ் தான்.
ஃபெஸ்டிவல்னால் அவங்க வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் எப்படின்னா, ஃபெஸ்டிவல்னால் வெளியே போய் டான்ஸ் பண்ணுவாங்க. பட் நம்மளோட இதில் டான்ஸ் பண்ண மாட்டோம்ல மோஸ்ட்லி. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே ஏதாவது ஒரு சவுண்ட் கேட்டாலே வெளியே போய் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு சிரிப்பாக இருக்கும், ஐயோ எல்லாம் பார்க்காங்க உள்ளவங்க உள்ளவங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, வெளியே போய் டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு ஜாலியாக இருக்கும் அந்த டைம்.
சென்னையில் வந்து மார்னிங் மார்னிங் டைம்லேயே இருக்கும் married, six six thirty something இந்த டைமில் மேரிட் டைமில் சென்னையில் வந்து பொங்கல், போண்டா, இதே மாதிரி சம் தமிழ்நாடு ஃபுட் தான் இருக்கும். பட் எனக்கு நேபாள் வந்து நேபாளில் எப்படி இருக்கேன், மேரிட் டைமில் பீப்புள் வரோன்னா எல்லாருமே சேர் சேர் மேலே ரெண்டு beer balance, non veg, beef beef குழம்பு, chicken sixty five, beef sixty five இப்படி எப்படி இருக்கும். பட்டு நான்வெஜ் அண்டு சரக்கு வந்து கம்பல்சரி நேபாளில் மேரிட் டைமில் மேரிட் டைமில் அண்ட் ஃபெஸ்டிவல் டைமில் கம்பல்சரி தான்.
அவங்களோட லாங்குவேஜ் கொஞ்சம் கொஞ்சம், ரொம்பலாம் தெரியாது, லைட்டாக தெரியும். அவங்க தான் மோஸ்ட்லி தமிழ் கற்று, ஏன்னா அவங்க இங்கே இருக்கிறதுனால தமிழ் பேசியே ஆகணும்னு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால அவங்க கற்றுக்குவாங்க. நான் அவங்கள்ட்ட இருந்து ஒரு ரெண்டு மூணு வார்த்தையை மட்டும் கற்றுக்கிடுவேன், வேற ஒன்று கற்றுக்கணும்.
ரோஹித் ஆரம்பத்தில் இந்த ஒரு பையனா அப்படின்னு நாங்கள் நினச்சோம். நிறைய டேலண்ட் இருக்குது, ஆனால் வெளியில் தெரியாது, கிளைண்ட்டு சொல்லி தான் தெரியும்.
ஒன் மந்த் ஊருக்கு போகணும், அம்மாவோட அம்மா பார்க்கணும், அம்மாவோட அப்பா பார்க்கணும், அவ்வளோதான். லைட்டாக ஜாலி பண்ணணும், ரிட்டர்ன் சென்னை வரும், ஒர்க் பண்ணணும், ஹேர் கட் பண்ணணும், <laughs> அவ்வளோதான் லைஃப் சிம்பிள்.
பெருசாக அந்த கேஸ்டில் இருக்கவங்க தான் இங்கே இருக்கணுன்னா ரொம்ப கம்மி. அப்போ அதிகமாக இருந்தாங்க, இப்போ யாரும் அந்த மாதிரி இல்லை. நம்ம வரைக்கும் தான் அதை பண்ணிகிட்ருக்கோம். நார்த் இந்தியன்ஸும் யாருக்கு ரொம்ப பிடிச்சி இந்த ஃபீல்டை லைக் பண்ணுறோம் அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. வேறு யாரும் பெருசாக இல்லை அந்த ஃபீல்டில்.
நான் ரொம்ப பிளேஸில் ஒர்க் பண்ணிட்டேன். டெல்லியில், சண்டிகர், மணாலி, அப்புறமா மும்பை எல்லாருமே ட்ரை பண்ணிட்டேன். பட் எனக்கு செட் ஆகலை. நான் தமிழ்நாடுல நிறைய சாட்டிஸ்ஃபை இருக்கேன். தமிழ்நாடு தான் ஹாப்பி இருக்கேன், சூப்பராக இருக்கேன். கோயம்பேட்டு அண்ணா நகர் ஜங்ஷனு பிடிக்கல உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனு, நகலா காட்டராக்கே ஆங்கி என் மச்சானுக்கு காட்டரே கோராங்கி.